எல்லோருக்கும் வணக்கம். சால கிராமத்தை பூஜை செய்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். சால கிராமக்கல் என்பது பகவான் விஷ்ணுவின் தோற்றமாக வழிபடப்படுகிறது. இந்த புனித கற்கள் நேபாளத்தின் முக்திநாத் பகுதியில் கண்டகி ஆற்றங்கரையில் கிடைக்கிறது. இந்த சாலக்கிராம கற்களில் இயற்கையாகவே திருமாலின் சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்ற உருவங்கள் இருக்கும். இவைகள் கோவில்கள், மடங்கள், வீடுகளில் வழிபடுகிறார்கள். பலவித வடிவங்களில் சால கிராமங்கள் இருக்கும். சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகியவை ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் இருந்தால் அது கேசவம் என்று அழைக்கப்படுகிறது. இதுபோல மாதவம், நாராயணம், கோவிந்தம், விஷ்ணு, மதுசூதனம், திரிவிக்ரமம், வாமனம், ஸ்ரீதரம், ரிஷிகேஷம், நரசிம்மம், ஜனார்தனம், ஹரி, கிருஷ்ணம், சந்தான கோபாலம், லக்ஷ்மி நாராயணன், வராகமூர்த்தி, மத்ஸ்யமூர்த்தி, கூர்மம், சுதர்சனம், ஹிரண்யகர்ப்பம் என்று அறுபத்தி எட்டு வகை சால கிராமங்கள் இருக்கிறது. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த சால கிராமத்தை வைத்து பூஜை செய்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். சாலக்கிராம பூஜை செய்பவரின் சித்தம் சுத்தமாகும். பூஜை செய்பவர் விஷ்ணுவுக்கு பிரியமானவனாக ஆகிறார். சாலக்கிராம சிலாவின் பிம்ப தரிசனத்தை செய்தால் கொலை செய்தவரின் பாபத்தை கூட இது போக்கும். சால கிராமத்தை நினைத்தாலும் தரிசித்தாலும் பூஜை செய்தாலும் சிங்கத்தைக் கண்டு மற்ற மிருகங்கள் தெரித்து ஓடுவது போல பாவங்கள் நம்மை விட்டு ஓடிவிடும். இதனை பக்தியுடனோ அல்லது பக்தியே இல்லாமலோ அல்லது எதிர்பாராமல் திடீரென பூஜை செய்ய நேர்ந்தாலும் நிச்சயமாக முக்தி கிடைக்கும். சாலக்கிராம பூஜை செய்பவருக்கு யமனின் பயமே இருக்காது. சந்தனம், புஷ்பம், தீபம், தூபம், நெய்வேத்தியம் செய்து பூஜையினை செய்பவர்கள் விஷ்ணு லோகத்தில் அனந்த காலம் வாழ்வார்கள். சால கிராமத்தை பக்தியுடன் நமஸ்கரிப்பவன் தேவனாகிறான். அவன் சாதாரண மனிதனாக கருதப்பட மாட்டான். சால கிராமம் பகவான் இருக்குமிடம். சர்வ பாவங்களையும் நாசம் செய்ய வல்லது. பாவங்கள் செய்தவர்கள் கூட சாலக்கிராம பூஜையினை செய்தால் பரகதி அடைவார்கள். பக்தியோடு செய்பவர்கள் முக்தி அடைவார்கள். அரணிக்கட்டையில் அக்னி உண்டாவது போல சால கிராமத்தில் ஹரி இருக்கிறார். வைகுண்டத்தில் இருப்பதை விட ஹரி சால கிராமத்தில் பிரசன்னமாகவே இருக்கிறார். சால கிராமத்தை வைத்து பூஜை செய்வதால் அக்னிஹோத்திரமும் பூதானமும் செய்த பலன் கிடைக்கும். ராஜசூய யாகம் ஆயிரம் செய்தாலும் ஒரு நாள் சால கிராமத்தை வைத்து பூஜை செய்த பலனிற்கு ஈடாகாது. பனிரெண்டு சாலகிராமம் கொண்டு பூஜை செய்தால் பனிரெண்டு கோடி சிவலிங்கங்களை பனிரெண்டு கல்பகாலம் பூஜை செய்த பலன் ஒரே நாளில் கிடைக்கும்.
காமக்ரோதம் உள்ள மனிதன் கூட சாளக்கிராம பூஜையினால் முக்தி பெறுவான். தீர்த்த யாத்திரையோ யாகமோ செய்யாமலேயே சாளக்கிராம பூஜையினால் முக்தி அடைவான். சாளக்கிராம தீர்த்தத்தினாலே சர்வ புண்ணிய தீர்த்தத்தில் நீராடிய பலனும் சர்வ யஜ்ஞம் செய்த பலனும் கிடைத்துவிடும். பல புண்ணிய தீர்த்த தேவதைகள் சாளக்கிராம கற்களில் அருள்பாலிக்கிறார்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து கொண்டே சாளக்கிராம பூஜை செய்பவர் விஷ்ணு பதம் அடைவான். சாளக்கிராமம் இருக்கும் இடத்தில் சமஸ்த லோகங்களும் சமஸ்த தேவதைகளும் இருப்பதாக ஐதீகம். சாளக்கிராம தீர்த்தமே போதும், நம்முடைய உள்ளும் புறமும் சுத்தமாகும். ஒரு திவலை சாளக்கிராமம் தீர்த்தம் சாப்பிட்டாலே போதும், மீண்டும் பிறவா நிலை கிடைத்துவிடும். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த விஷ்ணு தோற்றமான சாளக்கிராம கற்களை பூஜை செய்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।